திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதிகம் ஐம்பத்தி எட்டு, திருக்கரவீரம். பண் பழந்தக்கராகம். திருச்சிற்றம்பலம். அறியும் நம்பினை உள்ளன ஆசர வரிகொள் மாமணி போல் கண்டம் கரியவன் திகழும் கரவீரத்தெம் பெரியவன் கழல் பேணவே. தங்குமோவினை தாழ்சடை மேலவன் திங்களோடு உடன் சூடிய கங்கையான் திகழும் கரவீரத்தம் சங்கரன் கழல் சாரவே. ஏதம் வந்து அடைய இனி நல்லன பூதம் பல்படை ஆக்கிய காதலான் திகழும் கரவீரத்தம் நாதன் பாதம் நணுகவே. பறையும் நம் வினை உள்ளன பாழ்பட மறையும் மாமணி போல் கண்டம் கரையவன் திகழும் கரவீரத்தம் இறையவன் கழல் ஏத்தவே. பண்ணினார் மறை பாடலன் ஆடலன் விண்ணினார் மதில் எய்த முக்கண்ணினான் உறையும் கரவீரத்தை நண்ணுவார் வினை நாசமே. நிழலினார் மதி சூடிய நீள் சடை அழலினார் அழல் ஏந்திய கழலினார் உறையும் கரவீரத்தை தொழவல்லார்க்கு இல்லை துக்கமே. வண்டர் மூமதில் மாயர எய்தவன் அண்ணன் ஆரழல் போல் ஒளிர் கண்டனார் உறையும் கரவீரத்து தொண்டர் மேல் துயர் தூரமே. பூனல் இலங்கையர் கோன்முடி பத்து ஈர சீனவல்லாண்மை செகுத்தவன் கனலவன் உரைகின்ற கரவீரம் என வல்லார்க்கு இடர் இல்லையே. வெள்ளத்தாமரையானொடு மாலுமாய் தெள்ளத்தீத்திரள் ஆகிய கள்ளத்தான் உறையும் கரவீரத்தை உள்ளத்தான் வினை ஓயுமே. செடி அமண்ணொடு சீவரத்தாரவர் கொடிய விவுரை கொள்ளேன் மின் கடியவன் உரைகின்ற கரவீர தடியவர்க்கில்லை அல்லலே. வீடிலான் விளங்கும் கரவீரத்து எம் சேடன் மேல் கசிவால் தமிழ் நாடும் ஞான சம்பந்தன சொல்லிவை பாடுவார்க்கு இல்லை பாவமே, இல்லை அல்லலே, இல்லை பாவமே. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் கரவீரநாதர் மலரடி மலரடிகள் போற்றி போற்றி.